அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாத பெய்யட்டும். முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் படைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே ஒன்று தொழிலாளர்கள் தினம் வியாழக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் அவர்கள் குடும்பத்தார்கள் யுஎஸ்ஏ மற்றும் சென்னை மூலைக்கரைப்பட்டி தென்காசி. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள். உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு கொரோனா காலகட்டத்திலிருந்து வழங்கப்படுகிறது. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், துறையூர், திருச்சி கிளை, திருநெல்வேலி. வா.
அமீர் வா, அமீர் அமீர் தட்டு எடுத்துட்டு வா.
அமீர், அமீரே தட்டு.
அமீர் பிளேட் எடுத்துட்டு வா, பிளேட் எடுத்துட்டு வா.
இந்த அன்னதான உபயதாரர் உயர் தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள் யுஎஸ்ஏ மற்றும் தென்காசி, சென்னை, மூலைக்கரைப்பட்டி தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள். இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்ள வேலையை வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி வாழ்க்கை ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா.
இதெல்லாம் தனியா.
நீங்கள் வாங்க. நீங்கள் வாங்க. சரி, அப்படி வச்சு வாங்க.
ஏன்னா அந்த அம்மாவை ஏன்னா அவங்களும் வச்சு இந்த வாழை தண்ணியை இது பண்ணி வச்சுக்கோங்க.
Sri Agathiar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy Tirunelveli. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. சாம்பார் வாங்கலையாம்மா? சாம்பார் வேண்டாமா?
விஜயகுமாரி அம்மா எந்திரிச்சே வரல.
சரி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள், சென்னை மூலைக்கரைப்பட்டி, தென்காசி மற்றும் யூஎஸ்ஏ.
மகேஷ்.
இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தி சாய் ஆறுமுகம்.